வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துற பூமி பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ஏக்கரா எண்பத்தஞ்சு சென்ட்டுங்க. இந்த மூணு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டில் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. மீதி எண்பத்தஞ்சு சென்ட் பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாக இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைச்சிருக்குன்னு பார்க்குற மாதிரி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சேரி மலையிலேருந்துங்க ஒரு பதினாறு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைச்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. சூலூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. செஞ்சேரி மலைக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்து ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. தென்னங்கன்றுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வயசு பக்கம் ஆச்சுங்க. எல்லாமே வந்து பாலை தள்ளி காய் வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. ஒரு சில மரங்களில் வந்து காயும் பிடிச்சிருச்சுங்க. இந்த மூணு எண்பத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரை தென்னந்தோப்புங்க. ஒரு எண்பத்தஞ்சு சென்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாக இருக்குதுங்க. பூமியோட வந்து வடகோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாய நிலமாக இருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே கண்டிஷனுக்கு வந்து பாலை தள்ளி காய் வர ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மொத்த ஏரியா வந்து மூணு எண்பத்தி அஞ்சுங்க. இதில் வந்து எண்பத்தஞ்சு சென்ட் மட்டும் விவசாய நிலமாக இருக்குதுங்க. மீதி பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. அதில் வந்து ஒரு அரை ஏக்கரா பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா காப்பில் இருக்கிற மரங்க. மீதி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கரா வந்து இப்போ கன்று மரமாக இருக்குதுங்க. எல்லாமே வந்து ஒரு நாலு வயசு ஆச்சுங்க. இன்னொரு ஒரு வருஷம் எல்லாமே நல்லா காப்புக்கு வந்துருங்க இந்த மரம் எல்லாமேங்க. உங்களுக்கு பெதப்பட்டிலேருந்து வர மாதிரி இருந்தால் இந்த பூமிக்குங்க ஒரு ஆறு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. இந்த மூணு எண்பத்தஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு சர்வீஸ் வந்துருங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்க தண்ணி வருங்க. ஒரு போர்வெல் இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி கிளை வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த பூமி அமைச்சிருக்குதுங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா அளவான வந்து சிம்சீட் போட்ட வீடு ஒன்று இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே காப்பில் இருக்கிற மரங்க. இது ஒரு ஐம்பது மரம் இப்போ காப்பில் இருக்குதுங்க. மொத்தம் வந்து மூணு எண்பத்தஞ்சில் வந்துங்க ஒரு ஐம்பது மரம் மட்டும் தென்னை மரம் வந்து நல்லா காப்பில் இருக்குதுங்க. மீதி எல்லாமே வந்து பாலை தள்ளி காய் வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா அளவான பட்டுப்பூ செட்டு ஒன்று இருக்குதுங்க. ஒரு தனி கிணறு வந்துருங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குங்க. இது வந்து சர்வீஸ் வந்து அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. இதுக்கு உங்களுக்கு வந்தால் போனால் தங்கறதுக்கு பார்த்தீங்கன்னா அளவான சிம்சீட் போட்ட வீடு ஒன்று இருக்குதுங்க. பாத்ரூம் வசதியோடு இருக்குதுங்க. சிமெண்ட் ஷீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் வந்த மாதிரி வந்துருங்க. அளவான வீடுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு எண்பத்தி அஞ்சுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பெதப்பட்டிலேருந்து ஆறு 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 டு ஆறு கிலோமீட்டர் வருங்க. செஞ்சேரி மலையிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு பதினாறு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்கிய தரத்து வழியாக வர மாதிரி இருக்குங்க. கரெக்டாக உங்களுக்கு வாக்கிய தரத்துலேருந்து வந்து ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ளே வர மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா வந்து மூணு எண்பத்தி அஞ்சுங்க. விலை வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. நன்றி, வணக்கம்.